Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா TNPSC Group 4 Tamil free test வந்து 26 தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம 25 டெஸ்ட்டு வந்து நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். பார்க்காதவங்க அந்த சேனலில் இருக்கிற பிளேலிஸ்ட்டை வந்து செக் பண்ணி பார்த்து இந்த டெஸ்ட்டெல்லாம் அட்டன் பண்ணுங்கள். இப்போ 26வது டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். ஒவ்வொரு வீடியோவிலும் 60 வினாக்கள் இருக்குது. ஆல்ரெடி வந்து ப்ரீவியஸ் டெஸ்ட்டு, அதாவது 25வது டெஸ்ட்டில் வந்து நம்ம 60 வினாக்கள் பார்த்தோம். இந்த வீடியோவில் ஒரு 60 வினாக்கள் 61லேருந்து ஸ்டார்ட் ஆகி 120 வரைக்கும் இருக்கும். டெஸ்ட்டு ஃபுல்லாக அட்டன் பண்ணுங்கள். 60 வினாக்களுக்கு நீங்கள் எத்தனை வினாக்கள் கரெக்ட் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தென் வந்து இடையிடையே வந்து பார்த்திங்கன்னா கேட்குற கொஷினுக்கு வந்து தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? முதல் வினா பார்க்கலாம். சரியான தொடரை தேர்க. சரியான தொடரை தேர்க. இதில் சரியான தொடரை தேர்ந்தெடு. இதில் வந்து 4 ஆப்ஷன் பார்க்கணும். ஓகேங்களா? 4 ஆப்ஷனுமே பார்த்துட்டு தான் நம்ம என்ன பண்ணணும்னா ஆன்சரை வந்து நம்ம பிக் பண்ணணும். சரியான தொடர்னு அவங்க கொடுத்துட்டாங்க, அது என்னன்னு நம்ம 4 ஆப்ஷனுமே பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும். ஓகேங்களா? 4 ஆப்ஷனுமே படிங்க, படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஆ. ஓகேங்களா? அரண்யான் கயிற்றால் அணிர் பிள்ளையை அணித்தான். அரண்யான் கயிற்றால் அணிர் பிள்ளையை அடித்தான். ஓகேங்களா? இதுதான் வந்து கரெக்டான ஆப்ஷன். அரண்யான் கயிறு. ஓகேங்களா? அரண்யான் கயிறு நம்ம வந்து சொல்லும்போது பேச்சு வழக்கு வேறு மாதிரி இருக்கலாம், ஆனால் வந்து எழுத்து வழக்கு வேறு மாதிரி இருக்கும். அதுபோல் அணில் குட்டி நம்ம சொல்ல மாட்டோம், அணிர் பிள்ளைன்னு தான் சொல்லுவோம். ஓகேங்களா? இந்த மரபு வழுலாம் பார்த்தீங்கன்னா மரபு பிழை நீக்கி எழுதுகளில் வந்து நீங்கள் படிச்சிருப்பீங்க. அணிர் பிள்ளை, அதுபோல் அரண்யான் கயிறு. அப்போ ஆப்ஷன் ஆ தான் வந்து நமக்கு கரெக்டு. நெக்ஸ்ட்டு, பிறமொழி சொற்கள் நீங்கிய தொடர் தேர்க. பிறமொழி சொற்கள் நீங்கிய தொடர் தேர்க. 4 ஆப்ஷனுமே படிங்க, படித்து பார்த்து பிறமொழி இல்லாத தொடரை வந்து சூஸ் பண்ணுங்க. ஆன்சர் ஆப்ஷன் இ, குடமுழுக்கு முடிந்தது. கும்பாபிஷேகம் சொல்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு தூய தமிழில் குடமுழுக்குன்னு பெயர். அடுத்த வினா, பிறமொழி சொற்கள் நீக்கப்பட்ட தொடரை தேர்க. பிறமொழி சொற்கள் நீக்கப்பட்ட தொடரை தேர்க. 4 ஆப்ஷனுமே படிங்க, படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. ஈஸி தான். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, மழைநீர் சாலை வழியாக ஓடியது. மழைநீர் சாலை வழியாக ஓடியது.
ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்க. Cloth stores. Cloth stores இங்கிலீஷில் கிளாத் ஸ்டோர்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வந்து தமிழ் அப்படியே கொடுத்துருக்காங்க. இதுக்கு தமிழ் மீனிங் கிளாத் ஸ்டோர்ஸ்னால் ஆன்சர் ஆப்ஷன் இ, துணி அங்காடி. நிறைய பேர் நினச்சிருக்கலாம் துணி கடைன்னு, ஆனால் துணி அங்காடி. ஸ்டோர்னா அங்காடி, க்ளோத்னா துணி. ஓகேங்களா, துணி அங்காடி. பிறமொழி சொற்களுக்கு நிகரான தமிழ் சொற்களை தேர்க. 4 ஆப்ஷனுமே படிங்க, படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. ஆன்சர் ஆப்ஷன் இ, இந்த உலகில் நம் நாடு முதன்மை பெற்ற நாடாக விளங்க நாம் உழைக்கணும். அடுத்த வினா 66வது வினா. நேர் தமிழ்ச்சொல் தருக. நேர் தமிழ்ச்சொல் தருக. Television centre. Television centre. Television centre. வானொலி மையமா, தொலைக்காட்சி மையமா, தூரக்காட்சி மையமா, ஒலி ஒளி மையமா? ஆன்சர் செக் பண்ணலாம். தொலைக்காட்சி மையம். டெலிவிஷன் சென்டர்னா தொலைக்காட்சி மையம். அடுத்த வினா, இன்டர்நெட் இதற்கான தமிழ் சொல். இன்டர்நெட் இதற்கான தமிழ் சொல். ஆன்சர் ஆப்ஷன் இ, இணையம். இன்டர்நெட்னா இணையம். உறுப்பினர் அசம்பிளிக்கு சென்றார். இத்தொடரில் உள்ள ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். இங்கே அசம்பிளி தான் வந்து ஆங்கில சொல். இந்த ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். மேலவையா, சட்டமன்றமா, பாராளுமன்றமா, மாநில மன்றமா? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, சட்டமன்றம். அசம்பிளினா அசம்பிளி, அசம்பிளினா சட்டமன்றம். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். ஒலி, ஒளி, ஒழி. ஓகேங்களா, இது வந்து மயங்கொலி பிழைகளில் வரும். லா, லா, ழா வேறுபாடு. மயங்கொலி எழுத்துக்கள் 8 இருக்கு தெரியும்.
ஒளி ஒளி ஒளி. இதில் லா லா ழா. அடுத்து நா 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 ரா ரா. இந்த 8 எழுத்துக்களும் மயங்கொலி பிழைகளில் வரும். இப்போது இந்த வேறுபாடு தான் நாம் பார்க்க போகிறோம். ஒளி, ஒளி என்பது எதனை குறிக்கும்? இந்த ஒளி எதனை குறிக்கும்? ஒளி என்பது எதனை குறிக்கும்? ஆன்சர் ஆப்ஷன் ஆ. ஒளினா ஓசை, ஒளினா வெளிச்சம், ஒளினா நீக்கு. அடுத்த வினா, ஒளி வேறுபாடு அறிந்து சரியான பொருள் அறிதல். ஆள் ஆள் ஆள். ஆன்சர் ஆப்ஷன் ஆ. ஆள்னா ஆலமரம், ஆள்னா ஒரு மனிதனை குறிக்கும், ஆள்னா நம்ம மூழ்கிறது, தண்ணியில் மூழ்கி போகிறோம்ல, ஆழ பகுதியில் போகிறோம்ல, அதுதான். அடுத்த வினா, தொடரும் தொடர்பும் அறிதல். நரைமுடி நத்து சொல்லால், நரைமுடித்து சொல்லால் முறை செய்த அரசன் இத்தொடரால் குறிக்க பெறும் சோழ அரசன். நரை முடித்த சொல்லால் முறை செய்த அரசன் இத்தொடரால் குறிக்க பெறும் அரசன் வந்து யார்? மனுநீதி சோழனா, ராசராச சோழனா, கரிகார் சோழனா, குலோத்துங்க சோழனா? ஆன்சர் ஆப்ஷன் இ கரிகார் சோழன். கரிகார் சோழன். அடுத்த வினா, தொடரும் தொடர்பும் அறிதல். மாறி வருவான் மயங்காதொழிகென என்று இளங்கோவடிகள் கோவலன் வாயிலாக கூறுவது. மாறி வருவன் மயங்காதொழிகன என்று இளங்கோவடிகள் கோவலன் வாயிலாக கூறுவது கண்ணகிய. ஓகேங்களா? கண்ணகி பற்றி கோவலன் வாயிலாக சொல்கிறாரு. கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் போன்றவர்கள் என்று கூறியவர். கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் போன்றவர்கள், இங்கே போன்றவர்கள் வரணும் என்று கூறியவர். கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் போன்றவர்கள் என்று கூறியவர். பாரதியாரா, பாரதிதாசனா, கண்ணதாசனா, வாணிதாசனா? ஆன்சர் ஆப்ஷன் ஆ பாரதிதாசன். கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் போன்றவர்கள் சொன்னவர் பாரதிதாசன். தொடரும் தொடர்பும் அறிதல். முத்தமிழ் காப்பியம். முத்தமிழ் காப்பியம். முத்தமிழ் காப்பியம் என்னும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல். திருக்குறளா, சிலப்பதிகாரமா, வளையாபதியா, சீவக சிந்தாமணியா?
ஆன்சர் ஆப்ஷன் ஆ முத்தமிழ் காப்பியம் என குறிக்கப்பெறும் நூல் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம். முப்பால் என்று அழைக்கப்படும் நூல். முப்பால் என்று அழைக்கப்படும் நூல் கம்பராமாயணமா, மகாபாரதமா, திருக்குறளா, திருவாய்மொழியா? ஈஸி தான். ஆன்சர் ஆப்ஷன் இ திருக்குறள். இரட்டை காப்பியம் என்று அழைக்கப்படுபவை. இரட்டை காப்பியம் என்று அழைக்கப்படுபவை ராமாயணமா, பாரதமா, ராமாயணம் பாரதமா, சிலப்பதிகாரம் மணிமேகலையா, பெரிய புராணமா? பெரிய புராணமா, கந்த புராணம், இல்லை திருத்தொண்டர் புராணம், திருவிளையாடற் புராணமா? எல்லாருக்குமே தெரியும். ஆன்சர் வந்து சிலப்பதிகாரம் மணிமேகலை. சிலப்பதிகாரம் மணிமேகலை. சரியாக பிரித்து எழுதப்பட்டது. இதில் எது சரியாக பிரித்து எழுதியிருக்காங்க? ஈஸி தான். ஆன்சர் ஆப்ஷன் ஆ சிறுமை ப்ளஸ் அடி. சிறுமை ப்ளஸ் அடி. சிறிய அடின்னு வந்து இருக்கும், அதை சிறுமை ப்ளஸ் அடின்னு பிரிச்சிருப்பாங்க. ஆறுயிர் எவ்வாறு பிரியும்? ஓகேங்களா, ஆறுயிர் என்பது எவ்வாறு பிரியும்? அருமை ப்ளஸ் உயிரா, ஆர் ப்ளஸ் உயிரா, அரு ப்ளஸ் உயிரா, அற ப்ளஸ் உயிரா? ஆறுயிர் என்பது எவ்வாறு பிரியும்? ஆன்சர் ஆப்ஷன் ஆ அருமை ப்ளஸ் உயிர். அருமை ப்ளஸ் உயிர். சரியாக பிரித்தெழுதப்பட்டது எது? பேத ப்ளஸ் மர, பேது ப்ளஸ் மர, பேதம் ப்ளஸ் அற, பேதம் ப்ளஸ் மர. அதாவது பேத மர. இதை வந்து நீங்கள் எவ்வாறு பிரிப்பீங்க? ஆன்சர் ஆப்ஷன் இ பேதம் ப்ளஸ் அற. பேதம் ப்ளஸ் அற. அடுத்த வினா, சரியாக பிரித்தெழுதப்பட்டது எது? ஆன்றோரோடப்ப. இதை வந்து எவ்வாறு பிரித்து எழுதுவீங்க? இப்போலாம் வந்து இது மாதிரி கொஞ்சம் பிரித்து எழுதுக டஃப்பாக தான் கேட்குறாங்க, ஈஸியாக கேட்குறது இல்லை. மூன்று விதமாக பிரிக்கிறது, நான்கு விதமாக பிரிக்கிறது. அதாவது ஒரு சொல்லை வந்து மூன்றாக பிரிக்கிறது, நான்காக பிரிக்கிறது, இது போல தான் இப்போ கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஆ ஆன்றார் ப்ளஸ் ஒடு ப்ளஸ் ஒப்பர். ஆன்றார் ப்ளஸ் ஒடு ப்ளஸ் ஒப்பர், ஆன்றோடப்பர். அடுத்த வினா, தெரிஞ்ச வினாக்கு ஆன்சர் பண்ணுங்க, தெரியாத வினாக்கு நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உவமையால் விளக்க பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக.
உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. எங்கள் உவமையே வந்து டைப்பிங்கில் மிஸ் ஆகிருக்கு. நகமும் சதையும் போல, இதுதான் வந்து அந்த உவமை. நகமும் சதையும் போல, நட்பா, அன்பா, தொடர்பா, பிணைப்பா? நகமும் சதையும் போல. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, நட்பு, ஒற்றுமையாக இருக்கிறது அது போல. மலரும் மனமும் போல இவ்வுவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள். மலரும் மனமும் போல. பிரியாமல் இருத்தலா, பிரிந்து இருத்தலா, அன்புடன் இருத்தலா, துணையுடன் இருத்தலா? மலரும் மனமும் போல. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, பிரியாமல் இருத்தல். மலரும் மனமும் போல ஒற்றுமையாக இருக்கிறது, ரெண்டுமே பிரிக்க முடியாது. அடுத்து கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. இந்த உவமையால் விளக்கப்பெறும் பொருள். கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. இனியவை கூறலா, இன்னாத கூறலா, ஊக்கங்கொள்ளலா, சோர்வு கொள்ளலா? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, இன்னாத கூறல். கனியிருப்ப காய் கவர்ந்தற்று என்பது இன்னாத கூறல். அடுத்த வினா, இலவு காத்த கிளி போல இவ்வுவமையால் விளக்க பெறும் பொருத்தமான பொருள். இலவு காத்த கிளி போல இவ்வுவமையால் விளக்க பெறும் பொருத்தமான பொருள். ஏமாற்றமா, துன்பமா, மகிழ்ச்சியா, மயக்கமா? இலவு காத்த கிளி போல. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, ஏமாற்றம். இலவு காத்த கிளி போல என்பது ஏமாற்றம். அடுத்த வினா, தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும். இந்த உவமை விளக்கும் பொருள். தன் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் என்பது இவ்வுவமை மூலமாக விளக்கப்படும் பொருள். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, பாசம். ஓகேங்களா? தன் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் என்பது பாசம். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான சொல்லை தேர்வு செய்க. நாயிடம் கிடைத்த தெங்கம்பழம் போல். நாயிடம் கிடைத்த தெங்கப்பழம் போல். வலிமையா, பகைமையா, பயனுடைமையா, பயனின்மையா? ஆன்சர் ஆப்ஷன் இ, பயனின்மை. நாய்க்கு அதோட அருமை தெரியாது. நாயிடம் கிடைத்த தங்கம் பழம் போல் என்பது பயனின்மை, ஒரு யூஸும் இல்லை. அடுத்து குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றில் மிகை நாடி மிக்க கொளர். இந்த தொடரில் மோனையினை தேர்ந்தெடு. மோனை, குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றில் மிகை நாடி மிக்க கொளல். இப்போ மோனைனா ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் இதுக்கு ஆன்சர் பண்ண முடியும். மோனை, எதுகை, இயைபு, அந்தாதி, இதே தொடை, இதெல்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, குணம் நாடி குற்றம் நாடி. அதாவது மோனைனா கொடுத்துருக்கிற ரெண்டு சொல்ல முதல் எழுத்து ஒரே மாதிரி இருந்தால் அது மோனை, இரண்டாவது எழுத்து ஒரே மாதிரி இருந்தால் அது எதுகை.
அடுத்து அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு இத்தொடரில் எதுகை. இப்போதான் எதுகைக்கான எக்ஸ்பிளனேஷன் சொன்னேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு இத்தொடரில் எதுகை? ஆன்சர் ஆப்ஷன் ஆ. ஏன்னா இரண்டாம் எழுத்து கொடுத்துருக்கிற ரெண்டு சொல்லிலுமே ஒரே மாதிரி இருந்தால் அது எதுகை, அகர பகவன். அடுத்து நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று இத்தொடரில் எதுகையை தேர்க. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ஆன்சர் ஆப்ஷன் இ. எதுகை வந்து இரண்டாம் எழுத்து ஒன்றி வரணும். இந்த ரெண்டு சொல்லிலுமே இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்திருக்கு. அடுத்து இத்தொடரில் அமைந்துள்ள மோனையை தேர்ந்தெடுக்க. சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனிலா சொல். இதில் மோனைனா உங்களுக்கு என்னன்னு தெரியும். அப்போ அது எந்த சொல் வந்து ஒரே மாதிரி இருக்குன்னு பாருங்கள். ஆன்சர் ஆப்ஷன் இ. முதல் எழுத்து ஒரே மாதிரி இருந்தால் கொடுத்துருக்கிற சொல்ல அது மோனை. பின் வருவனவற்றுள் ஒழுங்கான சொற்றொடரை காண்க. ஒழுங்கான சொற்றொடரை காண்க. அதாவது சொற்கள் வந்து ஒழுங்கு இல்லாமல் மாற்றி மாற்றி இருக்குது. எது கரெக்டான சென்டென்ஸ், மீனிங்ஃபுல்லாக எது இருக்குன்னு பாருங்கள். ஆன்சர் ஆப்ஷன் இ. திருக்குறள் நன்னெறிகளை காட்டும் நூலாகும். திருக்குறள் நன்னெறிகளை காட்டும் நூலாகும். அடுத்த வினா, சரியான ஒழுங்குபடுத்திய சொற்றொடரை தேர்ந்தெடு. ஆன்சர் ஆப்ஷன் ஆர். மக்களின் வாழ்க்கை முறை எவ்வளவோ மாறுதல்களை கண்டுவிட்டது. மக்களின் வாழ்க்கை முறை எவ்வளவோ மாறுதல்களை கண்டுவிட்டது. அடுத்த வினா, பெயர் சொல்லின் வகையறிதல். பெயர் சொல்லின் வகையறிதல் வெண்மை. பெயர் சொல்லின் வகையறிதல் வெண்மை. ஆன்சர் ஆப்ஷன் இ குணப்பெயர். வெண்மை என்பது குணப்பெயர், அப்படி இல்லைன்னா பண்பு பெயர்னு வரும். அடுத்த வினா, படித்தல் இது வந்து என்ன பெயர்? குணப்பெயரா, தொழிற்பெயரா, சினை பெயரா, காலப்பெயரா?
ஆன்சர் ஆப்ஷன் ஆ தொழிற்பெயர். அதாவது தல், அல், வை, கை, பூ, சி, வி இது போல் வந்து தொழிற்பெயர் விகுதிகள் வந்து புக்கில் கொடுத்துருப்பாங்க, அதை படிச்சுக்கோங்க. அதில் ஃபினிஷ் ஆச்சுன்னா அது தொழிற்பெயர். ஒரு தொழிலை குறிக்கும் பெயர் தொழிற்பெயர். பெயர் சொல்லின் வகையறிதல். கிளி. கிளி என்பது என்ன பெயர்? குணப்பெயரா, இடப்பெயரா, பொருட்பெயரா, சினைப்பெயரா? ஆன்சர் ஆப்ஷன் இ பொருள் பெயர். கிளி என்பது ஒரு பொருளோட பெயர். உலகம் இதோட பெயர் சொல்லின் வகையறிக. உலகம் என்பது இடப்பெயரா, காலப்பெயரா, பொருட்பெயரா, சினை பெயரா? ஆன்சர் ஆப்ஷன் ஆ இடப்பெயர். உலகம் என்பது ஒரு இடப்பெயர். நண்பகல் என்பது என்ன பெயர்? நண்பகல் என்பது என்ன பெயர்? இடப்பெயரா, பண்பு பெயரா, தொழிற்பெயரா, இடுகுறி பெயரா? ஆன்சர் ஆப்ஷன் இ இடுகுறி பெயர். நண்பகல் என்பது இடுகுறி பெயர். I think காலப்பெயர் ஆப்ஷனில் இருந்தால் காலப்பெயர் கூட குறிக்கலாம். அடுத்து மரம் என்பது எவ்வகை பெயர்? மரம் என்பது எவ்வகை பெயர்? அதாவது இடுகுறி பெயர்னா என்னன்னா, முன்னாடி ஆப்ஷனில் ஆன்சராக பார்த்தோம் இல்லைங்களா? இடுகுறி பெயர் என்பது நம் முன்னோர்கள், அதாவது எந்த ஒரு அதுக்கு பொருளோ காரணமோ இல்லாமல் அப்படியே ஒரு கேஷுவலாக வச்ச பெயர் தான் இடுகுறி பெயர். ஒரு காரணம் கருதி இட்ட பெயர் தான் நம்ம காரண பெயர்னு சொல்லுவோம். மரம். மரம் என்பது இடுகுறி பெயர். மரம் என்பது அவங்க வாயில வந்த சொல்ல வந்து அப்போ பேராக வச்சுருப்பாங்க, அதுதான் வந்து இடுகுறி பெயர். இப்போ வளையல், அது வளைஞ்சிருக்கிறதுனால வளையல். இப்போ வட்டம், அது ரவுண்டாக இருக்குது, அதாவது கரெக்டாக அந்த நம்ம அவங்க வச்சுருக்க பேருக்கும் அதோட அது இருக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ கரும்பலகை அப்படின்னு சொன்னீங்கன்னா அது கருப்பாக இருக்கிறதுனால கரும்பலகை, ஒத்து போகும். இவ்வாறு ஒரு காரணம் ஒத்து போகிற மாதிரி இருந்தால் அது காரண பெயர். ரிலேட்டடு இல்லாமல் ஒரு குத்து மதிப்பாக சொல்கிறது வந்து இடுகுறி பெயர். இலக்கண குறிப்பறிக. நாணமும் மடமும். நாணமும் மடமும் உம்மை தொகையா, வினை தொகையா, எண்ணுமையா, பண்பு தொகையா? ஆன்சர் ஆப்ஷன் இ எண்ணுமை. இப்போ நாணம் மடம் இப்போ இருக்கு, இப்படி இருக்கு இல்லைங்களா? நாணமும் மடமும். உம் வந்து வெளிப்படையாக வந்திருக்கு. இவ்வாறு உம் வெளிப்படையாக வந்தால் அது எண்ணுமை. உம் மறைந்து வந்தால், அதாவது இரவு பகல், இரவும் பகலும் தான் இரவு பகல்னு கொடுத்துருப்பாங்க. உம் வந்து வெளிப்படையாக வராமல் மறைஞ்சு வந்தால் அது உம்மை தொகை, வெளிப்படையாக வந்தால் எண்ணும்மை. இலக்கண குறிப்பறிக. அடுக்கு தொடருக்கு இங்கே கரெக்டாக இருக்கிற எக்ஸாம்பிள் எது? அடுக்கு தொடர்.
ஆன்சர் ஆப்ஷன் ஆ, பாம்பு பாம்பு. அதாவது அடுக்கு தொடருக்கும் இரட்டை கிளவிக்கும் இடையே என்ன ஒரு டிஃப்ரென்ஸ், முக்கியமான டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா, அடுக்கு தொடர் வந்து பார்த்திங்கன்னா 2 3 4 முறை வரைக்கும் அடுக்கி வரும். இரட்டை கிளவி வந்து 2 டைம் மட்டும்தான் வரும். அடுக்கு தொடரில் வர சொற்கள் எல்லாமே பொருள் தரும். இரட்டை கிளவியில் இருக்கிற சொற்கள் பொருள் தராது. இப்போ படபட, சலசல, மடமட இதெல்லாம் வந்து பிரித்தாலும் பொருள் தராது. அதுபோல் சேர்ந்து தான் வரும் இரட்டை கிளவியில். அடுக்கு தொடரில் பிரிந்து கூட வரும். இப்போ பாம்பு பாம்பு பக்கத்து பக்கத்தில் இல்லை, பிரிந்து தான் இருக்குது. அப்போது இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான டிஃப்ரென்ஸ். இது தெரிஞ்சிட்டிங்கன்னா ரெண்டுத்துக்கும் கன்ஃபியூஷன் வராது. ஏன்னா ஆப்ஷனில் வந்து அடுக்கு தொடர் இரட்டை கிளவி கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க, அந்த பாரதியார் பாரதிதாசன் மாதிரி. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளறிதல். சரியான பொருளறிதல். சாரிங்க. கிளி கிளி கிழி, கிளி கிளி கிழி. ஆன்சர் பார்க்கலாங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கிளினா பயம், இந்த கிளினா பறவை, கிழினா ஒரு பொருளை கிழிக்கிறது, ஒரு பேப்பரை கிழிக்கிறது. இந்த கிளினா பயம். அடுத்து ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருள் அறிக. மனம் மனம். பெரியனா வந்தா என்ன பொருள், சின்னனா வந்தா என்ன பொருள்? ஆன்சர் ஆப்ஷன் இ, மனம்னா வாசனை, நாற்றம் அதை குறிக்கும். இந்த மனம்னா உள்ளத்தை குறிக்கும், உள்ளம், மனது. அடுத்து ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிக. ஆ ஆ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்கும் பொருள். மொத்தம் 42 ஓரெழுத்து ஒரு மொழி இருக்கும். அதில் 40 வந்து நெடில் எழுத்து, 40 வந்து பார்த்திங்கன்னா குறில் எழுத்துக்கள். நோ தூ என்பது மட்டும் இரண்டே இரண்டு நெடில் எழுத்துக்கள் இருக்கும். ஓகேங்களா? ஆன்சர் ஆ பசு. கோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்கும் பொருள். ஈஸி தான். ஆன்சர் ஆப்ஷன் ஆ அரசன். கோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்கும் சொல் அரசன். அடுத்து கா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்கும் சொல். கா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்கும் சொல். ஆன்சர் ஆப்ஷன் இ சோலை. கா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்கும் சொல் சோலை. தா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்கும் சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஆ தருதல். தா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி குறிப்பது தருதல். அடுத்து தீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்கும் சொல். ஈஸி தான். ஆன்சர் ஆப்ஷன் இ நெருப்பு.
வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. பாடினார் இதன் வந்து வினைமுற்று. இது பாடினார் என்பது வினைமுற்று. இதோட வேர்ச்சொல் கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் இ பாடு. பாடு என்பது வேர்ச்சொல், பாடினார் என்பது வினைமுற்று. ஓகேங்களா? அடுத்து வென்றான் வேர்ச்சொல் வந்து தேர்வு செய்ய சொல்கிறாங்க. வென்றான் இதோட வேர்ச்சொல் ஈஸி தான். ஆன்சர் ஆப்ஷன் இ வெல். வென்றான் என்பதன் வேர்ச்சொல் வெல். வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. சென்றனன் இதோட வேர்ச்சொல். சென்றனன் இதோட வேர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் இ செல். சென்றனன் என்பது வினைமுற்று, இதோட வேர்ச்சொல் செல். அடுத்து பேரொளி என்னும் சொல் எவ்வாறு பிரியும்? கீழே இருக்கிறதுல எவ்வாறு பிரியும்? ஈஸி தான். ஒரு ஆப்ஷன் பார்க்கும்போதே நமக்கு இதுதான் வரும்னே தெரிஞ்சிடும். பெருமை ப்ளஸ் ஒளி பேரொளி. பெருமை ப்ளஸ் ஒளி பேரொளி. அடுத்த வினா, அழகிலா என்னும் சொல் இவ்வாறு பிரியும். ஆன்சர் ஆப்ஷன் இ அழகு ப்ளஸ் இலா. அழகிலா எவ்வாறு பிரியும்? அழகு ப்ளஸ் இலா. நெடுந்தொகை அதோட எதிர்ச்சொல். நெடுந்தொகை அதோட எதிர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஆ குறுந்தொகை. நெடுந்தொகை அதோட எதிர்ச்சொல் குறுந்தொகை. அகந்தூய்மை இதோட எதிர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஆ புறந்தூய்மை. அகந்தூய்மை இதோட எதிர்ச்சொல் புறந்தூய்மை. செலவு இதோட எதிர்ச்சொல். செலவு இதோட எதிர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் இ வரவு. வரவு செலவுன்னு சொல்லுவாங்க. வரவுனா வருமானம் வர்றது, செலவுனா நம்ம செலவு செய்யறது. அடுத்து உயர்வு என்ற சொல்லின் எதிர்ச்சொல். உயர்வு என்ற சொல்லின் எதிர்ச்சொல் தாழ்வு. நானே ஆன்சர் காமிச்சிட்டேன். ஓகேங்களா? உயர்வு என்ற சொல்லின் எதிர்ச்சொல் தாழ்வு. அடுத்து இன்பம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் துன்பம். இதுவும் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து பொருந்தா சொல்லை தேர்க. முனிவு, ஆறுதல், சினம், வெகுளி. பொருந்தா சொல்லை தேர்க. முனிவு, ஆறுதல், சினம், வெகுளி. ஆன்சர் ஆப்ஷன் ஆ முனிவு, சினம், வெகுளி இது எல்லாமே வந்து கோபத்தை குறிக்கும். ஆறுதல் என்பது இதில் பொருந்தாத ஒன்று. அடுத்த வினா, பொருந்தா தொடரை அறிக. புகார் காண்டம், சுந்தரகாண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். பொருந்தாதது எந்த காண்டம்?
Answer option R Sundarakandam. புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் எல்லாமே சிலப்பதிகாரத்தில் வரும். சுந்தரகாண்டம் என்பது வந்து மகாபாரதம், அதாவது மகாபாரதம் இல்லை, கம்பராமாயணத்தில் வரும். ஓகேங்களா? பொருந்தா சொல்லை தேர்ந்தெடுக. வாய்மை, மெய்மை, உண்மை, நன்மை. ஈஸி தான். வாய்மை, மெய்மை, உண்மை, நன்மை. ஆன்சர் ஆப்ஷன் இ நன்மை. வாய்மை, மெய்மை, உண்மை எல்லாமே வந்து ஒரே பொருளை தான் தரக்கூடியது. நன்மை என்பது இதில் பொருந்தாத ஒன்று. ஓகேங்களா? மொத்தமாக வந்து நம்ம இன்றைக்கி ஒரு 60 கொஷின் பார்த்தோம். 60 கொஷினுக்கு நீங்கள் எவ்வளோ வந்து கமெண்ட் கரெக்டாக பண்ணியிருக்கீங்கன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து 60 கொஷினுக்கு வந்து 58 வந்து கரெக்ட். ஓகேங்களா? 2 இடத்துல நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன். அது இல்லாமல் 2 கொஷின் வந்து நான் உங்களுக்கு நானே காமிச்சிட்டேன் இல்லைங்களா, அதை வந்து நான் ஆட் பண்ணிக்கல. 58. நீங்கள் உங்களோட மார்க்கை கமெண்ட் பண்ணுங்கள். தென் வந்து நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க சேனலை. அடுத்து குரூப் 4 வரைக்கும் டெஸ்ட் இருக்கும். குரூப் 2 வரைக்குமே அடுத்தடுத்து நமக்கு ஜிஎஸ்க்காக இருக்கட்டும், மேக்ஸ்க்காக இருக்கட்டும், தமிழாக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நமக்கு டெஸ்ட்டும் வரும், எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவும் வரும். ப்ரீவியஸ் இயர் கொஷின் வீடியோஸ்லாம் நிறைய நான் எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்கேன் தமிழுக்கு. தென் வந்து ஜிஎஸ்க்கும் போட்டிருக்கேன். அதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். ப்ளேலிஸ்ட் செக் பண்ணி பார்த்து அதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. டெலகிராம் சேனலில் நிறைய TNPSC group 4, group 2, group 1க்கு ஃப்ரீ மெட்டீரியல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. தென் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் எனக்கு பல்காக வேணும், last 10 years question, last 5 years question வேணுன்றவங்க வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. லாஸ்ட் 1 மந்த்து தான். ப்ரீவியஸ் இயர் கொஷின் ரெஃபர் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட்னு எல்லாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ரெஃபர் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 கொஷினுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா எக்ஸ்ட்ராவே அதுலேருந்து ரிப்பீட்டட் ஆகும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஓகேங்களா? உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.